பாக்யத லட்சுமி பாரம்மா அப்படிங்கிற கன்னட பாடலோட தமிழாக்கம். செல்வ திருமகளே வருவாய் எம் அன்னையே நீ, சலங்கையின் நாதம் கால்களில் ஒலிக்க, மங்கள திருவடி பூமியை வருட, புனிதர்கள் செய்திடும் பூஜை வேளையில் மோரினில் திகழும் வெண்ணையைப் போல செல்வத் திருமகளே வருவாய். பொன்மழை தன்னை பொழிந்தே வருவாய், எம்மனை தன்னில் நிறைவை தருவாய். ஆயிரம் கோடி ஞாயிறு ஒளியாய் ஜனகனின் மகளே விரைந்தே வருவாய், செல்வத் திருமகளே வருவாய். அங்கிங்ககலாது அடியார் இல்லத்தில் என்றும் இன்பம் என்றும் மகிழ்வே, வாய்மையே உயிராய் வாழ்ந்திடும் அடியார் சிந்தையில் ஒளிரும் புத்தொளி சுடரே, செல்வத் திருமகளே வருவாய். குறையே இல்லா நின்ற பொருள் தருவாய், கரங்களில் வளையல்கள் குளிர்ந்திட வருவாய். குங்கும மேனியில் தாமரை விழியாள் வெங்கட ரமணனின் பட்டத்து ராணியே, செல்வத் திருமகளே வருவாய். நெய்யுடன் சர்க்கரை பாலுடன் படைத்தோம் வெள்ளிக்கிழமை பூஜை வேளையில், எக்கணம் மறவா அழகிய ரங்கனின் சொக்கும் புரந்தர விட்டலராணி, செல்வத் திருமகளே வருவாய்.